அனைவருக்கும் வணக்கம். வருண முத்திரை அல்லது நீர் முத்திரை, இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இப்போ இந்த வெயில் காலம் அப்படின்றதுனால எல்லா பேர்த்துக்குமே முடி பிரச்சனை வந்துட்டுங்க வரும். அது எப்படி எப்படி வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முடி ரொம்ப வறட்சியாக இருக்கிறது, ஸ்பிளிட்டன்ஸ் வர்றது, ஒரு சிலருக்கு வந்து வறட்சி அதிகமாகி பொடுகு வர்றது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இதுக்கு வந்து 10 பைசா செலவில்லாமல் நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு முத்திரையின் மூலயமா சரி பண்ணுறன்ற பற்றி தாங்க வந்துட்டு முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய கட்டை விரலையும் சுண்டு விரலையும் வந்துட்டுங்க ஜென்டிலாக டச் பண்ணிக்கணும். அதாவது கட்டை விரலினுடைய மையப்புள்ளி, சுண்டு விரலினுடைய மையப்புள்ளி, இது ரெண்டையும் வந்து லேசாக வந்து தொடணுங்க, வச்சு அழுத்திடக்கூடாது. ஓகேங்களா? இதை வந்து லேசாக வந்து தொட்டுட்ருக்கணும். காலையில் 10 நிமிஷம், சாயந்தரம் 10 நிமிஷம் இதை பண்ணணுங்க. இது பண்ணுறதுனால நமக்கு வந்து முடி வறட்சி, பொடுகு மற்றும் ஸ்பிளிட்டன்ஸு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்துட்டுங்க நமக்கு வந்துட்டு ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் யார் யார் இதை செய்யக்கூடாது அப்படின்னம்னா, ஏற்கனவே சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க அல்லது சளி தொந்தரவுனால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, ஓகேங்களா, இதய நோயாளிகள் யாரும் இந்த ஒரு ப்ராசஸ் வந்து பண்ண வேண்டாம். சரிங்களா? யார் யார் பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் பித்த உடம்பு இல்லை ரொம்ப ஓவராக வந்துட்டு சூடு இருக்கக்கூடிய ஒரு உடம்பு, யார் யாரெல்லாம் ரொம்ப ஒல்லியாக இருக்காங்களோ அவங்க எல்லா பேர்த்துக்குமே இது வந்துட்டு ஒரு பொருத்தமானது ஒரு முத்திரை தான். இருப்பினும் சந்தேகங்கள் எதனால் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.